இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி ஏ ஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல.
ரிசர்வேஷன் என்பது கருப்பு கண் பழங்குடிகளுக்கு இந்த உலகத்தில் குடியேறிய மனிதர்கள் கொடுத்த நிலப்பரப்பு. இந்த உலகத்தில் மனிதர்களுக்கும் கருப்பு கண் பழங்குடிகளுக்கும் தொடர்ந்து சண்டை நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இதற்கு ஒரு முடிவை உருவாக்க வேண்டும் என்று அமைதியான பழங்குடி குழுக்களிடம் பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பதாக மனிதர்கள் ஒப்பந்தம் போட்டனர். அதற்கு கைமாறாக பழங்குடிகள் தங்கள் நிலத்தை விட்டு வெளியேறி மனிதர்கள் ஒதுக்கும் பகுதியில் குடியேறிக் கொள்ள வேண்டும். இது எப்படி என்றால், நீங்கள் உங்கள் நிலத்தில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். எங்கிருந்தோ வந்தவர்கள், அதாவது படையெடுத்தோ அல்லது வந்தேரிகளாக உங்கள் நிலத்திற்கு வரக்கூடியவர்கள் உங்களை உங்கள் நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் சிறை வைப்பது போன்றது. மனிதர்கள் முரணான நடவடிக்கைகளுக்கு பெயர் போனவர்கள். உதாரணமாக தாசி மடம் நடத்துபவனை பெண்களின் நன்மைக்கு பேசிய புனிதன் என்று பிம்பம் கட்டுவார்கள். ஆயுத வியாபாரம் செய்பவனை மனித அமைதிக்கு போராடும் நல்லவன் போல காட்டுவார்கள். ஆடு மாடுகளை வளர்ப்பது, அவற்றை உழவு தொழிலுக்கு பயன்படுத்துவது குற்றம் என்பார்கள். அதே நேரத்தில் குறைவான சம்பளத்தில் பெரிய நிறுவனங்களில் மனிதர்களை கொத்தடிமைகளாக பயன்படுத்துவார்கள். அதாவது ரத்தம் குடிக்கும் பேய்கள் சமத்துவ மாநாடு நடத்துவது போல் இருக்கும் மனித செயல்பாடுகள். இதெல்லாம் மனிதர்கள் பூமியில் செய்த புனித காரியங்களாகும். இந்த ரிசர்வேஷன் நிலத்தை ஏற்காத பழங்குடி குழுக்கள் மிக மோசமான முறையில் காணாமல் ஆக்கப்பட்டனர். அதாவது பழங்குடிகளின் குழந்தைகள், பெண்கள் என்று எந்த பாகுபாடும் காட்டாமல் ஒரு காட்டு தீ போல பல பழங்குடி குழுக்களை அழித்தொழிப்பு செய்தனர் இந்த அறிவில் சிறந்த மனிதர்கள். மனிதர்களின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட பழங்குடிகளுக்கு ரிசர்வேஷனில் வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். தொடக்கத்தில் மாத மாதம் பழங்குடிகளுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும் உணவுப் பொருட்கள் கொடுக்கப்பட்டன. மைய வங்கியின் அதிகார அமைப்பு தரம் குறைந்த உணவுப் பொருட்களை ஏதோ கடமைக்குச் செய்வது போல அனுப்பி வைத்தனர். இதுவும் முதல் ஐந்து வருடங்கள் மட்டுமே முறையாக நடந்தது. அதன் பிறகு பழங்குடிகளை தங்கள் உணவுப் பொருள் உற்பத்திக்கும் ரயில் பெட்டி தொழிற்சாலைகளிலும் மிக குறைவான கூலிக்கு வேலையில் அமர்த்தி கொண்டது மைய வங்கி அதிகார மட்டம். அந்த கூலியில் பாதியை பழங்குடிகளுக்கு அளிக்கப்படும் பகிர்ந்தளிக்கப்பட்ட உணவுப் பொருள்களுக்கு விலையாக எடுத்துக்கொள்ள கொள்ளப்பட்டது. இதனால் ரிசர்வேஷனில் கருப்பு கண் பழங்குடிகளின் மத்தியில் ஒரு இறுக்க நிலை ஏற்பட்டது. சில பழங்குடி குழுக்கள் ரிசர்வேஷனை விட்டு வெளியேற முயன்றனர். இராணுவத்தின் மிகவும் வன்முறையான நடவடிக்கைகள் மூலம் வெளியேற முயன்ற பழங்குடி குழுக்கள் மீண்டும் ரிசர்வேஷனுக்குள் துரத்தி அடிக்கப்பட்டனர்.
மைய வங்கியின் பார்வையில் ரிசர்வேஷனை விட்டு திருட்டுத்தனமாக வெளியேறியவர்கள் மரண தண்டனைக்கு உரியவர்களாக பார்க்கப்பட்டனர். ரிசர்வேஷனை விட்டு வெளியேறிய பழங்குடிகள் பிடிக்கப்பட்டால் கொல்லப்பட்டார்கள். மரண பயத்தை மீறியும் ரிசர்வேஷனை விட்டு வெளியேறி போகும் பழங்குடிகள் இருக்கவே செய்தனர். இலக்குவன் தன் குதிரையை வடக்கு பக்கமாக செலுத்திக் கொண்டிருந்தான். அவனிடம் இப்போது ஒரு ஸ்னைப்பர் துப்பாக்கியும் ஒரு வேட்டை துப்பாக்கியும் இருந்தன. மேலும் இடுப்பு பட்டையில் கை துப்பாக்கி ஒன்றையும் வைத்திருந்தான். இன்று இரவு சலீமை ரிசர்வேஷனின் அருகில் சந்திக்க வேண்டும் என்று சலீம் இலக்குவனுக்கு தகவல் சொல்லி அனுப்பியிருந்தான். அதன்படிதான் இப்போது இவன் குதிரையை செலுத்திக் கொண்டிருக்கிறான். இன்னும் நான்கு மணி நேரத்தில் ரிசர்வேஷன் அருகில் இவனால் போய்விட முடியும். அதே வேளையில் இரவு பொழுதும் ஆரம்பித்துவிடும். ரிசர்வேஷனின் எல்லையில் இராணுவ வீரர்களின் கண்காணிப்பு கோபுரங்கள் உண்டு. ஆனால் ரிசர்வேஷனை சுத்தி எந்த வேலியும் கிடையாது. அதனால் மிக நுணுக்கமாக இரவு பொழுதில் தரையோடு தரையாக சிறு சிறு பாறைகளுக்கு மத்தியில் தவழ்ந்து தவழ்ந்து ரிசர்வேஷனை விட்டு வெளியேறி அருகில் உள்ள பள்ளத்தாக்கு பகுதியில் ஓடும் விளரும் நிம் என்று பழங்குடிகளின் மொழியில் அழைக்கப்படும் ஆற்றின் கரைக்கு பழங்குடிகளால் வந்துவிட முடிகிறது. அப்படிதான் நேற்று வெளியேறி வந்த ஐந்து பழங்குடிகளும் விளரும் நிம் ஆற்றின் கரையில் பதுங்கி இருக்கின்றனர். இந்த கருப்பு கண் பழங்குடிகள் எப்படி மனிதர்களிடம் உதவி கேட்கிறார்கள் மற்றும் மனிதர்கள் எப்படி இந்த பழங்குடிகளுக்கு உதவ முன்வருகிறார்கள்? இந்த இரண்டு கேள்விக்கும் பதிலாக அமைவது பச்சை தங்கம். இனிப்பை தேடி ஓடும் எறும்புகள் போல மனிதர்கள் எப்போதும் வளத்தை தேடி ஓடும் எறும்புகள் ஆவர். தங்கள் செயலின் பக்க விளைவுகளை குறித்து பெரிதும் அக்கறைப்படாத தனக்கு அனைத்து செழிப்பும் கிடைத்துவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் மனிதர்கள். இந்த விஷயம் பழங்குடிகளுக்கு தெரு தெரியும். இந்த உலகத்தை முழுமையாக அறிந்த பழங்குடிகள் பச்சை தங்கம் கிடைக்கும் இடங்களை எல்லாம் அறிவார்கள். பச்சை தங்கத்தின் மீது மனிதர்களுக்கு பிடிப்பு ஏற்பட்டுவிட்டது என்று அறிந்ததும் பழங்குடிகள் பயனற்றதாக கருதி வந்த பச்சை தங்கத்தை சேகரித்து மறைத்து வைத்தனர். அப்படி மறைத்து வைக்கும் பச்சை தங்கத்தை கொடுத்து அவ்வப்போது சலீம் போன்ற ஆள்களை தங்கள் தேவைக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். மேலும் நுணுக்கமாக ஆராய்ந்து பார்த்தால் கருப்பு கண் பழங்குடிகளையும் சலீம் போன்ற ஆள்களையும் இணைக்கும் புள்ளியாக மத போதகர்கள் இருக்கின்றனர் என்று சொன்னால் வியப்பாக இருக்கும். ஜால் அது உண்மை விஷயம். மத போதகர்கள் பழங்குடிகளின் மத்தியில் தங்கள் மதத்தை தழுவும்படி பரப்புரை செய்யும் போது அந்த மத போதகர்களை தங்களுக்கு சாதகமாக பழங்குடிகள் பயன்படுத்திக் கொள்வது வழக்கம். மத போதகர்களுக்கு எப்போதும் நான் நம் கடவுளின் முன் இத்தனை பேரை கொண்டு வந்து சேர்த்தேன் என்று பெருமிதம் கொள்வதில் அலாதியான பிரியம் உண்டு. அப்படிதான் மேத்யூ என்ற ஒரு மத போதகனிடம் உங்கள் முன்னிலையில் உங்கள் மதத்தில் முப்பது பழங்குடிகளைச் சேர்க்கிறோம், அதற்கு கைமாறாக நீலகண்டம் வரை எங்களில் சிலரை அழைத்துச் செல்ல உதவி செய்யக்கூடிய ஆள்களை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று பழங்குடிகளின் தலைவன் கேட்டான். அதன்படி மேத்யூ சலீமை கண்டுபிடித்தான். மேத்யூவிடம் நேரடியாக பச்சை தங்கத்தை கொடுக்க பழங்குடிகள் ஒன்றும் அறிவிலிகள் அல்லர். மேத்யூ பழங்குடிகளின் தலைவன் நேரடியாக சலீமை சந்திக்க ஏற்பாடு செய்து கொடுத்தான்.
சலீம் நம்பகமான ஆள் என்று பழங்குடிகளின் தலைவன் நம்பியதால் முன்பணமாக நான்கு பச்சை தங்கத்தை கொடுத்தான். இந்த பணியை சரியாகச் செய்து முடித்துவிட்டால் இன்னும் எட்டு பச்சை தங்கக் கட்டிகளை கொடுப்பதாக பழங்குடிகளின் தலைவன் சலீமிடம் ஒப்பந்தம் செய்து கொண்டான். இந்த பணி மிகச் சிக்கலானது என்று அறிந்த சலீம் தன் சார்ந்தவர்களிடம் இரண்டு பச்சை தங்கத்தை கொடுத்து விட்டான். இந்த பணியில் சலீம் தோற்றுவிட்டால் இந்த இரண்டு பச்சை தங்கமும் தன் சார்ந்தவர்களை காப்பாற்றிவிடும் என்று அவன் நம்பினான். இந்த பணியில் தனக்கு ஒரு நம்பகமான கூட்டாளி வேண்டும் என்று சலீம் கருதியதால் இலக்குவனிடம் இரண்டு பச்சை தங்கத்தை கொடுத்து தன்னுடன் சேர்த்து கொண்டான். இலக்குவனை குறித்து சலீம் பெரிய அளவில் அறிய மாட்டான் என்றாலும் அறிந்தவரை இலக்குவன் தன் பணியில் கச்சிதமான மற்றும் நிதானமான ஆள் என்றும் தன்னை ஏமாற்ற மாட்டான் என்றும் தன்னைப் போல இலக்குவனும் தமிழ் ஆள் என்றும் சலீம் கருதினான். எந்த உலகமானாலும் மக்கள் மத்தியில் சில பாகுபாடுகள் இருக்கும். அந்த வகையில் பூமியில் இருந்த காலத்தில் தமிழர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்பவர்கள் மொழி வெறியர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டனர். தமிழ் பண்படாத மொழி என்றும் அறிவியல் இல்லாத காட்டுமிராண்டி மொழி என்றும் தமிழர்களை ஆண்ட நபர்கள் தமிழர்களை தாழ்வு மனப்பான்மைக்குள் தள்ளும் வேலையை கச்சிதமாகச் செய்தனர். இந்த பிரசாரம் கச்சிதமாக வேலை செய்தது. தமிழர்கள் தங்கள் மொழியை கைவிடத் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் தங்கள் மொழியை முழுமையாக கைவிட்டனர். தமிழர்கள் தங்கள் தாய்மொழியை கைவிட்டுவிட்டால் தங்களுக்கு அரசியல் மற்றும் அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும் என்று நினைத்தனர். மேலும் அறிவியல் மொழியை ஏற்றுக்கொண்டால் தங்கள் அறிவு வளர்ந்துவிடும் என்றும் நம்பினர். ஆனால் நடந்த நிகழ்வுகள் அதற்கு எதிர்மாறாக இருந்தன. கொஞ்சமாக இருந்த அரசியல் அதிகாரமும் கைவிட்டு போனது. பிறர் கற்பிக்கும் அறிவியலுக்கு பின் தொடர்பாளராக மட்டுமே இருந்தனர். பிற மொழியை வைத்துக்கொண்டு தங்களுக்கு உள்ளே இருந்து தமிழர்களால் எந்த அறிவியல் புதுமையையும் உருவாக்க முடியவில்லை. இதே வேளையில் தமிழர்களை இனவெறியர்கள் என்று திறனாய்வு செய்தவர்களே தங்கள் வீட்டில் தங்கள் தாய்மொழியை விடாமல் வழி வழியாக கடத்தி வந்து தங்கள் தனித்தன்மையை இழ இழக்காமல் இருந்தனர். தமிழை கற்ற பிற மொழியினர் தமிழை கைவிட்டுவிட்டு தங்கள் தாய்மொழியை கையில் எடுத்துக்கொண்டனர். தன் தாய் சாலையோரத்தில் விடப்பட்டு விட்டாள் என்று தமிழர்கள் அறியும் போது அவளை காப்பாற்றும் திறன் தமிழர்கள் எவரிடமும் இல்லை. பிற மொழியினர் எவனும் தன் மொழியில் தமிழனைச் சேர்த்துக் கொள்ளவில்லை. இந்த நிலையில்தான் தமிழர்கள் புரிந்து கொண்டனர். உன் தாயை நீதான் பராமரிக்க வேண்டும், ஊரான் அவன் தாயை மட்டும்தான் பராமரிப்பு செய்வான் என்று தமிழர்கள் புரிந்து கொண்டு தங்களுக்குள் மீண்டும் தமிழை மீட்டு எடுக்க முயன்றனர். வெவ்வேறு மதங்களில் இருந்தாலும் தமிழ் என்ற அடிப்படையில் ஒன்றாகச் செயல்பட முயன்றனர். இதே வேளையில் அனைவரின் தாயான பூமி மனிதர்களை கைவிட்டாள். இறுதியில் அனாதைகளைப் போலவும் அடிமைகளைப் போலவும் இடம் கிடைக்கும் வானத்துக் கப்பல்களில் எல்லாம் தங்களிடமிருந்த செல்வ வளத்தையெல்லாம் கொடுத்து ஒரு ஓரத்தில் இடம் பிடித்து வெவ்வேறு கோலங்களுக்கு போனார்கள். அப்படிதான் அதினாவுக்கும் பிற மொழி இனங்களின் தலைமையை ஏற்றுத் தமிழர்கள் வந்தனர்.
இந்த உலகத்தில் தமிழர் மிகச் சொற்பம். இங்கே வங்கிகளிலும் சரி, காவல் அமைப்புகளிலும் சரி, இன்னும் பிற மைய வங்கி சார்ந்த எந்த பணியிலும் தமிழர்களுக்கு இடம் கிடைக்காது. வேலையாட்களாக அல்லது சிறு சிறு பண்ணைகளின் சொந்தக்காரர்களாக மட்டுமே தமிழர்கள் இங்கே வாழ முடிந்தது. இதனால் தமிழர்கள் மீண்டும் தங்களை இந்த மக்களிடையே சரிநிகரானவர்களாக மாற்றிக்கொள்ள வளங்களை தேட வேண்டிய நிலையில் உள்ளனர். அதனால் இங்கே நல்ல விஷயம் என்றாலும் சரி, கெட்ட விஷயம் என்றாலும் சரி, தமிழர்கள் தங்கள் மத்தியில் தங்களுக்குள்ளான ஒரு வலை அமைப்பை உருவாக்கிக் கொண்டனர். அதனால் சலீம் செய்யும் வேலைகள் இங்கே இருக்கும் மைய வங்கியின் அதிகாரத்திற்கு எதிரானதாக இருந்தாலும் இதில் கிடைக்கும் வெகுமதியின் பங்கு தமிழனுக்கு மட்டுமே போக வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான். பொழுது சாயும் வேளையில் விளரும் நிம் ஆற்றின் கரைக்கு தன் குதிரையில் வந்து சேர்ந்தான் இலக்குவன். ஆற்றின் கரையில் உள்ள குதிரை கொம்பு என்ற பாறை அடையாளத்தை இலக்குவனிடம் சொல்லியிருந்தான் சலீம். அந்த பாறை அடையாளத்தை ஆற்றின் கரையில் தேடியபடி குதிரையைச் செலுத்தினான். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குதிரை வடிவில் ஒரு பாறை தெரிந்தது. அதற்கு கொம்பு முளைத்தது போல் ஒரு பாறை நீட்டிக் கொண்டிருந்தது. ஆற்றில் தண்ணீர் குறைவாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. ஆற்றை கடந்து அந்த பாறையின் அருகில் வந்தான். அங்கு பாறையின் மறைவில் ஏற்கனவே ஐந்து பழங்குடிகளும் சலீமும் குதிரைகளுடன் தயாராக இருந்தனர். சலீம் இவனை கையை ஆட்டி வரவேற்றான். வழக்கமான உரையாடலுக்குப் பிறகு அந்த ஏழு பேரும் ஆற்றின் கரையில் குதிரைகளை செலுத்தி பயணம் செய்யத் தொடங்கினர். இரவு பொழுது என்பதால் மிக கவனமாகவும் விழிப்புடனும் பயணம் செய்தனர். கருப்பு கண் பழங்குடிகள் பார்ப்பதற்கு மனிதர்கள் போல்தான் இருப்பார்கள். ஆனா அவர்கள கண்கள் முழுவதும் கருப்பாக இருக்கும். அவர்களின் மார்பு பகுதியில் கருப்பு வண்ண கோடு போன்ற தோல் அமைப்பும் இருக்கும். இந்த பழங்குடிகள் ஐந்து பேரில் மூவர் இளைஞர்கள். மூவரிடமும் சலீம் கொடுத்த வேட்டை துப்பாக்கிகள் இருந்தன. பழங்குடி இளம்பெண் ஒருத்தியும் அங்கே இருந்தாள். அந்த பெண்ணை பார்த்துக் கொள்வதில் அந்த மூன்று பழங்குடி இளைஞர்களும் கண்ணும் கருத்துமாக இருந்தனர். சலீமுடன் ஒப்பந்தம் போட்டுக்கொண்ட பழங்குடி தலைவனும் இவர்களுடன் இருந்தான். அந்த பழங்குடிகளின் தலைவன் மிகத் தெளிவாக மனிதர்களின் மொழியை பேசினான். இந்த உலகத்தில் மனிதர்கள் பேசும் மொழி மனிதர்களின் பொது மொழியாக அறியப்படுகிற உங்குதம் என்ற ஆங்கிலத்தின் எழுத்துக்களை கொண்டது. பூமியில் மனிதர்களின் கடைசி காலத்தில் உருவான மொழி இது. பகல் பொழுதில் மிக கவனமாக மறைவான இடங்களில் ஓய்வு எடுத்தனர். இரவு பொழுதில் மட்டும் பயணம் செய்தனர். பகல் பொழுதில் தொலைநோக்கியை கொண்டு அவ்வப்போது தங்களின் சுற்றுப்புறங்களை நோட்டமிட்டு அவர்கள் இருக்கும் இடத்தின் அருகில் இராணுவ நடமாட்டம் இருக்கிறதா என்று சோதனை செய்து கொண்டனர். முதல் இரண்டு தினங்கள் எந்த சிக்கலும் இல்லாமல் பயணம் தொடர்ந்தது. ஆனால் மூன்றாம் தினத்தில் இவர்கள் போகும் பாதையில் இராணுவ நடமாட்டத்தை பார்க்க முடிந்தது. இவர்கள் பயணிக்கும் இந்த ஆறு முத்து நகரம் வழியாக அமித் நகரத்தின் வடக்கே நீலகண்டத்தில் போய்ச் சேர்கிறது. இவர்கள் முத்து நகரத்தின் நெருக்கம் வரை இந்த ஆற்றின் கரையிலேயே போவதாக முடிவு செய்திருந்தனர். ஆனால் அது இனி சாத்தியப்படாது.
இராணுவத்தின் நடமாட்டத்துடன் சேர்த்து ஆற்றின் கரையில் புதிய குடியேற்றங்கள் நடைபெறத் தொடங்கியிருந்தன. இராணுவத்தின் கண்ணில் பட்டாலும் சரி, சாதாரண மக்களின் கண்ணில் பட்டாலும் சரி, அது நிச்சயமாக இவர்களுக்கு சிக்கலாக அமையும். அதனால் ஆற்றின் கரையை விட்டு தென்மேற்கு பக்கமாக திரும்பி பெரிய அளவில் மனித நடமாட்டம் இல்லாத பாலைவன பகுதியில் பயணம் செய்யத் தொடங்கினர். பாலை நிலத்தின் சிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம் தண்ணீர்தான். கையில் இருக்கும் தண்ணீர் தீர்ந்துவிட்டால் இந்த பாலை நிலத்தில் தண்ணீரை தேடி கண்டுபிடிப்பது கடினம். ஏழு பேரும் மிக கச்சிதமாக தங்களிடம் இருக்கும் தண்ணீரை பயன்படுத்தி பயணம் செய்தனர். அடுத்த மூன்றாம் தினத்தில் உச்சி வேளையில் தகிக்கும் வெப்பத்திற்கு மறைவாக சிறு சிறு மணல் குன்றுகளின் மறைவில் ஏழு பேரும் ஓய்வெடுத்தனர். அங்கு சலீமும் இலக்குவனும் ஒரு மணல் குன்றின் நிழலில் அமர்ந்திருந்தனர். இந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு இந்த பழங்குடிகள் நீலகண்டத்தில் அப்படி எதை தேடிப் போகிறார்கள் என்று சலீமிடம் கேட்டான் இலக்குவன். அந்த பெண்ணுடைய வலது கையை கவனித்தாயா என்று கேட்டான் சலீம். அந்த பெண்ணின் வலது கையில் ஏழு விரல்கள் இருந்தன. அதை இதற்கு முன்னரும் இலக்குவன் கவனித்துள்ளான். ஆனால் அது ஒன்றும் பெரிய விஷயமாக இவனுக்கு படவில்லை. அவள் வலது கையில் ஏழு விரல்கள் இருக்கின்றன, அதற்கு என்ன இப்போது என்று கேட்டான் இலக்குவன். பழங்குடிகளின் தலைவன் ஏதோ பெரிய விஷயத்திற்காக இந்த பெண்ணை அழைத்துக் கொண்டு போகிறான். நான் இதுவரை கவனித்ததில் அந்த பெண்ணின் வலது கையையும் அதன் ஏழு விரல்களையும் முறையாகச் சுத்தம் செய்து பராமரிப்பு செய்கிறார்கள். அதில் ஏதோ விஷயம் இருக்கிறது என்றான் சலீம். அப்பொழுது டுப் என்ற வேட்டை துப்பாக்கி முழங்கிய சத்தம் கேட்டது. சட்டென்று இலக்குவனும் சலீமும் தங்கள் இடுப்பு பட்டையில் இருந்த கை துப்பாக்கியை உருவி எடுத்துக்கொண்டு துப்பாக்கி சத்தம் வந்த திசையை நோக்க அருகில் தெரிந்த மணல் குன்றின் மேல் ஒரு துப்பாக்கி நீட்டிக் கொண்டிருந்தது. மணல் குன்றின் பின்பக்கம் போய் மறைந்து கொள்ளுங்கள் என்று பழங்குடிகளின் பக்கம் திரும்பி கத்திக்கொண்டே சலீம் ஒரு மணல் மேட்டின் மறைவுக்கு ஓடி ஒளிந்து படுத்தான். இலக்குவனும் சலீமை தொடர்ந்து அவன் அருகில் மணல் மேட்டின் மறைவில் படுத்துக்கொண்டான். பழங்குடி இளைஞர்களில் ஒருவன் குருதி வழிய நிலத்தில் கிடந்தான். பழங்குடிகளில் எஞ்சிய மூன்று ஆண்களும் அந்த பெண்ணை மிக கவனமாக கூட்டிக் கொண்டு மணல் மேட்டின் மறைவுக்குப் போய் ஒளிந்து கொண்டனர். இந்த நிகழ்வுகள் எல்லாம் மிக வேகமாக நடந்து முடிந்தன. நம்முடைய ஒரு இளைஞன் வீழ்ந்து விட்டான் என்று சொன்னான் இலக்குவன். சுட்டவன் இராணுவத்தைச் சேர்ந்தவனாக இருக்க வாய்ப்பில்லை. ஏனெனில் இராணுவமாக இருந்திருந்தால் நம்மை சுற்றி வளைத்திருப்பார்கள். சுட்டவன் பழங்குடிகளின் உடலை கொடுத்து வெகுமதி வாங்குபவனாக இருக்க வேண்டும். நான் அவனிடம் பேச்சு கொடுத்து பார்க்கிறேன் என்று சொன்ன சலீம், யார் நீ, எங்களை எதற்காகச் சுடுகிறாய் என்று எதிராளியின் பக்கமாக கத்தினான். சில வினாடிகளுக்குப் பிறகு பதில் வந்தது. இந்த பாலை நிலத்தில் உங்களுக்கு என்ன வேலை? பழங்குடிகளுடன் எங்கே போகிறீர்கள்? பழங்குடிகள் ரிசர்வேஷனை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே?
ரிசர்வேஷனுக்கு வெளியே திரியும் பழங்குடிகளை கொன்று அவர்கள் உடலை இராணுவத்திடம் கொடுத்தால் வெகுமதி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரியுந்தானே என்று சுட்டவன் சத்தமாகச் சொன்னான். அவன் வெகுமதி வேட்டையன் என்று கொஞ்சம் நிம்மதியாக இலக்குவனிடம் சொன்னான் சலீம். நான் அவன் பின்பக்கமாக வந்து அவனை மடக்க முடியுமா என்று பார்க்கிறேன். நீ அவனிடம் பேச்சு கொடுத்து கொண்டே இரு என்று சொன்ன இலக்குவன் மெல்ல மணல் பரப்பில் தவழ்ந்து போக ஆரம்பித்தான். எங்களை எவ்வளவு நேரமாக பின்தொடர்கிறாய் என்று சத்தமாக கேட்டான் சலீம். இன்று காலையிலிருந்து என்று சத்தமாக பதில் சொன்னான் சுட்டவன். நாங்கள் பணம் தருகிறோம், எங்களை போக விடு என்றான் சலீம். பழங்குடிகளை கூட்டிக் கொண்டு போகிறீர்கள். நீங்கள் இன துரோகிகள். உங்களை இராணுவத்திடம் காட்டிக் கொடுத்தாலே எனக்கு நிறைய வெகுமானம் கிடைக்கும் என்று சொன்னான் சுட்டவன். உன் ஒருத்தனால் எங்களை பிடித்து வைத்துவிட முடியும் என்று நினைக்கிறாயா என்று கேட்டான் சலீம். யார் சொன்னது? நான் ஒருத்தன் என்று என் கூட்டாளி இராணுவத்தை அழைத்து வர காலையிலேயே போய்விட்டான் என்றான் சுட்டவன். இராணுவம் இங்கே வர கிட்டத்தட்ட ஐந்து தினங்களாகும். அத்தனை நாளும் தூங்காமல் எங்களை இங்கேயே மடக்கி பிடிக்கப் போகிறாயா என்று கேட்டான் சலீம். சுட்டவனிடமிருந்து பதில் இல்லை. உனக்கு என்ன வயசு ஆகிறது என்று மீண்டும் கேட்டான் சலீம். சுட்டவனிடமிருந்து மீண்டும் பதில் இல்லை. நீ மூளை வேலை செய்யாத விடல பயல்தானே என்று கேட்டான் சலீம். உனக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று எரிச்சலுடன் பதில் சொன்னான் சுட்டவன். அதே நேரம் இலக்குவன் சுட்டவனின் பின்னால் இருந்த மணல் குன்றின் பக்கமாக தவழ்ந்து வந்து எழுந்து கை துப்பாக்கியுடன் குன்றின் மீது நின்றான். துப்பாக்கியை கீழே போடு தம்பி, இல்லை என்றால் சுட்டு விடுவேன் என்று சத்தமாகச் சுட்டவனின் முதுகு பக்கம் இருந்து சொன்னான் இலக்குவன். தன் முதுகின் பக்கமிருந்து சத்தம் வருவதைக் கேட்டு அதிர்ந்து மணலில் படுத்தபடியே திரும்பி பார்த்தான் சுட்டவன். துப்பாக்கியை கீழே போடு என்று மீண்டும் சொன்னான் இலக்குவன். சுட்டவன் உண்மையில் விடலை பருவத்தின் மையத்தில் இருப்பவன்தான். விடலை பருவம் எப்போதும் நிதானமில்லாதது. அந்த விடலை பயல் மணலில் உருண்டு திரும்பி இலக்குவனைச் சுட தன் துப்பாக்கியை தூக்கினான். டும் என்று துப்பாக்கியை எந்த தயக்கமும் இன்றி ஒரு முறை முழங்கினான் இலக்குவன். ஒரே குண்டு விடலை பயலின் நெற்றியில் கச்சிதமாக துளைத்து நுழைந்து தலையின் பின்பக்கமாக வெளியேறியது. இலக்குவன் செய்த நான்காம் கொலை இது. இலக்குவா, என்ன ஆயிற்று என்று சலீம் சத்தமாக கேட்டான். அவனை கொன்றுவிட்டேன் என்று உற்சாகமின்றி பதில் சொன்னான் இலக்குவன். சலீமும் பழங்குடிகளும் அங்கே ஓடி வந்தனர். வெயில் கடுமையாக தகித்துக் கொண்டிருந்தது. ஒரு விடலை பயலைச் சுட்டதில் இலக்குவனுக்கு மகிழ்ச்சி இல்லை. அவனைச் சுடுவதைத் தவிர வேறு வழியும் இலக்குவனுக்கு இருந்திருக்கவில்லை.